Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சுமல் பாய்ஸ் உடைய படத்தில் சிகப்பு கலர் காரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, இந்த படம் வந்து மக்களுக்கிடையே ரொம்பவே ஹிட் ஆகி இந்த குணா குகையில் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்ட்டு வந்து சமீபத்தில் நிறைய பேர் வந்து வீடியோஸ் போட்டிருந்திருக்காங்க. அதே மாதிரி அங்கே என்ன நடந்திருக்கு, கொடைக்கானல் அந்த மஞ்சுமல் கேவில் என்னென்னலாம் நடந்திருக்குன்ட்டு வந்து இப்போ தான் தெரிய வந்திருக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது சிகப்பு கலர் காரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மஞ்சுமல் பாய்ஸ் படத்தில் ஏன் சிகப்பு கலர் குவாலிஸ் வருது தெரியுமா? இது இத்தனை நாளாக யாருக்குமே தெரியாமல் போச்சு. வாங்க பார்க்கலாம். மஞ்சுமல் பாய்ஸ் ஒட்டுமொத்த தமிழ்நாடே கொண்டாடி கொண்டுள்ள ஒரே திரைப்படம் இதுதான். அடிப்படையில் மலையாள திரைப்படமாக இருந்தாலும் கூட தமிழ்நாட்டின் திரையரங்குகளை திருவிழா கோலமாக மாற்றிய பெருமை மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படத்திற்கு சேரும். மஞ்சுமல் பாய்ஸ் லோ பட்ஜெட் படம்தான். ஆனாலும் box office collections Manjummel Boys பட்டையை கிளப்பி கொண்டுள்ளது. குணா குகையில் உள்ள சாத்தானின் சமையலறை, அதாவது டெவில்ஸ் கிச்சன் என்று அழைக்கப்படும் குழியில் சிக்கி கொண்ட ஒரு நண்பனை காப்பாற்ற போராடும் மற்ற நண்பர்களை பற்றிய கதை தான் இது. இந்த செய்தியை வாசித்து கொண்டுள்ள நீங்கள் அநேகமாக மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படத்தை ஏற்கனவே பார்த்திருக்கலாம். மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படம் என்றவுடன் குணா குகைகள், டெவில்ஸ் கிச்சன், கண்மணி அன்போடு காதலன் பாடல் ஆகிய விஷயங்களை பற்றி மட்டுமே பலரும் பேசுகிறார்கள். ஆனால் இந்த திரைப்படத்தில் பேசுவதற்கு மற்றொரு விஷயமும் இருக்கு. பலரும் கவனிக்க பேச தவறிய இந்த விஷயம்தான் வந்து இப்போ டயோட்டா குவாலிஸ் இந்த சந்தையில் தற்போது விற்பனையில் இல்லை என்றாலும் கூட டயோட்டா குவாலிஸ் காரின் புகழ் காலத்திற்கு நிலைத்து நிற்கும். இந்திய சந்தையில் டயோட்டா நிறுவனத்தின் முதல் காராக அறிமுகம் செய்யப்பட்டதுதான் குவாலிஸ். கடந்த ரெண்டாயிரம் ஆண்டு ஜனவரி மாதம் டயோட்டா குவாலிஸ் விற்பனைக்கு அறிமுகம் செய்யப்பட்டது. தளபதி விஜய் தற்போது சினிமாவில் உச்ச நிலையில் உள்ளார். அப்படி இருக்கும்போதே அவர் சினிமாவை விட்டு விலகுவதாக அறிவித்துள்ளார். தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் புதிய கட்சியை தொடங்கியுள்ள அவர் இனி அரசியலில் பயணம் செய்ய உள்ளார். அதே போல உச்சநிலையில் இருந்தபோதே விற்பனையில் இருந்த விலகிய ஒரு கார் தான் டயோட்டா குவாலிஸ். டயோட்டா நிறுவனம் கடந்த ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஒட்டுமொத்தமாக முப்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது குவாலிஸ் கார்களை விற்பனை செய்திருக்கிறது. இந்தியாவில் டயோட்டா குவாலிஸ் காரின் அதிகபட்ச வருடாந்திர விற்பனை எண்ணிக்கை இதுவாகும். இதற்கு முன்பாக வேறு எந்த ஒரு ஆண்டிலும் டயோட்டா நிறுவனம் இவ்வளவு அதிகமான குவாலிஸ் கார்களை விற்பனை செய்தது கிடையாது. இருப்பினும் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதமே டயோட்டா குவாலிஸ் காரில் விற்பனை திடீரென்று நிறுத்தப்பட்டு விட்டது. எனவே சரியாக ஐந்து வருடங்கள் மட்டுமே டொயோட்டா குவாலிஸ் இந்தியாவில் விற்பனையில் இருந்து வந்தது. இதைத் தொடர்ந்து டயோட்டா இனோவா மற்றும் டயோட்டா இனோவா கிறிஸ்டியா ஆகிய கார்கள் எல்லாம் விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டன. இவை எல்லாம் டொயோட்டா குவாலிஸ் காரின் வழித்தோன்றல்கள் தான். டொயோட்டா குவாலிஸ் என்றாலே நம்பகத்தன்மை, சக்தி வாய்ந்த மற்றும் தரமான இன்ஜினியரிங் ஆகியவைதான் நம் நினைவிற்கு வரும். பல வருடங்களுக்கு முன்பே விற்பனையிலிருந்து நீக்கப்பட்ட கார் என்றாலும் கூட இந்திய சாலையில் இன்றளவும் நிறைய டொயோட்டா குவாலிஸ் கார்கள் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. பல லட்சம் கிலோமீட்டர்கள் ஓடி பிறகும் கூட ஷோரூம் கண்டிஷனில் உள்ள டொயோட்டா குவாலிஸ் கார்கள் பலவற்றை நாம் பார்த்துள்ளோம். டொயோட்டா குவாலிஸ் காரை இந்திய மக்கள் விரும்பியதற்கு மற்றொரு முக்கியமான காரணமும் உண்டு. அதிகம் பேர் பயணம் செய்ய முடியும் என்பதுதான் இது. மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படத்தில் கூட நண்பர்கள் நிறைய பேர் சேர்ந்து ஒரு குழுவாக தான் கொடைக்கானலுக்கு சுற்றுலாவாக செல்வார்கள். அப்படி நிறைய பேர் சௌகரியமாக பயணம் செய்வதற்கு ஏற்றதாக இருந்தாலும் கூட டொயோட்டா குவாலிஸ் காரில் வெற்றிக்கு மிக முக்கியமான காரணங்களில் இது ஒன்றாகும். இந்திய சந்தையில் டொயோட்டா குவாலிஸ் கார் மொத்தம் மூன்று வேரியன்ட்ஸ் விற்பனை செய்யப்பட்டது. அவை எஃப்எஸ் எனப்படும் ஃபேமிலி சலூன், ஜிஎஸ் எனப்படும் கிராண்ட் சலூன் மற்றும் ஜிஎஸ்டி கிராண்ட் சலூன் டூரிங் ஆகியவை ஆகும். இதில் ஃபேமிலி சலூன் வேரியண்ட் பத்து சீட்டர் மாடல் ஆகும். மூணு பிளஸ் மூணு பிளஸ் நாலு என்ற நிலையில் மொத்தம் பத்து பேர் இந்த காரில் பயணம் செய்ய முடியும். முதல் வரிசையில் மூன்று பேர், இரண்டாவது வரிசையில் மூன்று பேர், கடைசி மற்றும் மூன்றாவது வரிசையில் நான்கு பேர் என மொத்தமாக பத்து பேர் அமர்ந்து பயணிக்க செய்யக்கூடிய வேரியண்ட்டாக இது இருந்தது. மறுபக்கம் கிராண்ட் சலூன் வேரியண்ட் எட்டு சீட்டர் மற்றும் பத்து சீட்டர் ஆப்ஷன்களில் விற்பனை செய்யப்பட்டது. இதன் எட்டு சீட்டர் மாடலில் ரெண்டு பிளஸ் மூன்று பிளஸ் மூன்று என்ற அமைப்பில் இருக்கைகள் வழங்கப்பட்டிருந்தன. அதே நேரத்தில் பத்து seater model family saloon variant போன்று மூன்று பிளஸ் மூன்று பிளஸ் நான்கு என்ற அமைப்பில்தான் இருக்கைகள் கொடுக்கப்பட்டிருந்தன. திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டுள்ள மஞ்சுமல் பாய்ஸ் உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டுள்ள ஒரு திரைப்படம் ஆகும். இந்த திரைப்படத்தின் பிரம்மாண்ட வெற்றியை தொடர்ந்து உண்மையான மஞ்சுமல் பாய்ஸ் குழுவினரை பலரும் தொடர்ச்சியாக பேட்டி எடுத்து வருகின்றனர். அப்படி எடுக்கப்பட்ட ஒரு பேட்டியில் சிகப்பு கலர், அதாவது ரெட் கலர் டொயோட்டா குவாலிஸ் காரில் நாங்கள் கொடைக்கானல் சென்றோம் என்று உண்மையான மஞ்சுமல் பாய்ஸ் குழுவினர் தெரிவித்து வருகின்றனர். இதன் காரணமாகவே திரைப்படத்திலும் சிகப்பு கலர் டொயோட்டா குவாலிஸ் கார் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுடன் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல் ஆப்ஷன்ஸ் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.